So hello guys, welcome back to channel. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ஏர் பாரோட ப்ரெஷர் வந்து எவ்வளோ தேவைப்படும் அதை பற்றியான நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். So first estimate of the air pressure, அதாவது நம்ம மொத்தம் 13 நாசல் நம்ம தேவைப்படும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது ஏன்னா, அதாவது 13 நாசல் இருந்தால் தான் நமக்கோட பீலிங் எஃபிஷியன்சி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து 13 நாசல் நம்ம வந்து சொல்கிறோம். பட் மேக்ஸிமம் ஏரியாஸில் 9 நாசல்ஸ் கூட யூஸ் பண்ணுறாங்க. பட் நமக்கு அதை பற்றியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. பட் அதாவது நம்மளோட இது என்னென்னா, ஒரு 10 நாசல் வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் அவங்க பார் ரொம்ப கம்மியாக சொல்லுவாங்க. பட் நம்ம என்றைக்குமே 13 பார் தான் நம்ம என்றைக்குமே சஜஷன் பண்ணுறது கஸ்டமர்ஸ்க்கு. ஏன்னா உங்களுக்கு நான் ஆல்ரெடி போன வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், 30% வந்து உங்களுக்கு லாஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கலாம். அதனால நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் சொல்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அதாவது பைப்பு வந்து வெடிச்சிருமான்னு கேட்பீங்க, மேக்ஸிமம் அதுக்கான வாய்ப்பு வந்து இருக்காது. ஸோ அதை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு அதாவது ஏர் ப்ரெஷர் வந்து எவ்வளோ தேவைப்படும்னு கேட்டிங்கன்னா, பட் நான் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்கிறது 13 தான். உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் வந்து 13 பார் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து தேவைப்படும். அண்ட் இதுக்கு ஏன் ஹை ப்ரெஷர் தேவைப்படும்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா பீலிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து லோ ப்ரெஷரில் உங்களுக்கு வந்து பயிர் வந்து உரிக்கவே உரிக்காது. நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் ட்ரை பண்ணாலும் சரி தான், லோ ப்ரெஷர் 144 PSIயில் உங்களுக்கு இதில் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது. மீறி கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு லோ அவுட்டன் பயிருக்கான உங்களுக்கு ரிசல்ட் வந்து மேக்ஸிமம் கொடுக்கவே கொடுக்காது. அதாவது முந்திரி பயிரை நீங்கள் எடுத்துக்கிட்டால் எந்த பயிர் போட்டாலும் உரிக்கணும். அப்படி உரிச்சாதான் அது மிஷினு. இல்லை இது வந்து ஹையர் குவாலிட்டி மெட்டீரியல் மட்டும்தான் உரிக்கும், லோயர் குவாலிட்டி மெட்டீரியல் உரிக்காதுன்னா அதுக்கு மிஷினே தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதுக்கு மிஷினை தூக்கி நீங்கள் குப்பையிலே குப்பைத்தொட்டிலே கூட தூக்கி அடைச்சிட்டு போயிடலாம். ஏன்னா அப்படிப்பட்ட மிஷின் நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம மிஷின் செய்கிற ஒரு எதுக்கு நம்ம வந்து மிஷின் செய்யணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கஸ்டமருக்காக தான் நம்ம மிஷின் செய்கிறோம். ஹையர் குவாலிட்டி மட்டும்தான் கஸ்டமர் ப்ராசஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டால், அதாவது முக்கால்வாசி கஸ்டமர் வந்து அப்படி ப்ராசஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்காக தான் நான் இப்பவும் சொல்கிறேன், மேக்ஸிமம் வந்து எந்த குவாலிட்டி போட்டாலும் உரிக்கணும், அதான் பீலிங் மிஷின். ஓகேங்களா? அண்ட் then next பார்த்தீங்கன்னா, இது வந்து 0.55 திக்னஸில் உங்களுக்கு வந்து ஒரு ஏர் நாசிலோட பார் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு வந்து 13 நாசில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து 10 to 12 bars வந்து தேவைப்படலாம். பட் நம்ம வந்து என்றைக்குமே வந்து அதிகமாக தான் நம்ம வந்து சஜஷன் பண்ணுவோம். ஸோ மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து 0.7 to 0.5 MPa air pressure வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஸோ டேங்க் லிட்டர் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 200 to 300 litre தான் உங்களுக்கு வந்து மேக்ஸிமமான எஃபிஷியன்சிக்கு வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படும்.